நம்ம நந்தினி இருந்துட்டு இப்போ எப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு போக போறோமோன்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்களை வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் இங்கிருந்து போனா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு நடுவுல இப்போ சூர்யாவோட அப்பா இருந்துட்டு, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினியையும் அதே மாதிரி சூர்யா ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே பிரிக்கவே விடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு சின்னதா வந்து பார்த்தீங்கன்னா பிளான் போட்டிருக்காரு. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சுட்டா அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையுமே ஓவர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுந்தரவல்லியா இருந்தாலும் சரி, ஏன் சூர்யாவே நினைச்சாலுமே கூட, அதே மாதிரி நம்ம நந்தினியே நினைச்சாலுமே கூட இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரிய முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. சரி, அது எல்லாமே ஓகே தான். ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பத்திரிகை அடிச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாமே ஓகே. ஆனா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல அந்த பத்திரிகை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அந்த ஒரு டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது இந்த சுந்தரோட வள்ளியோட கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை சிக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவோட கண்ணில் இந்த பத்திரிக்கை சிக்கும்னு சொல்லிட்டு இவங்க கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சூர்யா இருந்துட்டு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா தலைவலியோட உட்காந்துட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அந்த இதில் அதாவது டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா உட்காரும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து ரொம்பவே தலைவலியோட தான் உட்காந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இப்போ சுந்தரவல்லி பாத்திரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பின்தொடர்ந்து போனது மட்டும் இல்லாமல் சரியான ஒரு பிளானை பண்ணாங்க. அதாவது நம்ம சூர்யாவோட அக்கா புருஷன் இருக்கார் இல்லையா, அவர் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செருப்பை மாற்றி மாற்றி போட்டதாகவும் அந்த செருப்பை மாற்றி போட்டு போனீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து குடைச்சல் கொடுத்து அவங்களோட மைண்டை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிக்கையை அங்கேருந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க, ஃபோட்டோவையும் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக போயிட்டு இருக்க சமயத்தில் இப்போ சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ அதாவது அந்த பத்திரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இது, இது நம்ம பேர் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தா பக்கத்துல நந்தினியோட பேர் இருக்கு. சரி ஓகே, வேற ஏதோ மாப்பிள்ளை பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி சூர்யான்னு சொல்லிட்டு வந்துருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இருக்கிற பேர் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு வராரு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரவல்லியோட பேரு இருக்கிற எல்லா பேரும் இருக்கு. என்னடா அது நம்ம குடும்ப பத்திரிக்கை மாதிரியே இருக்கே, அதாவது நமக்கும் நந்தினிக்கும் கல்யாணம் ஆனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை அடிச்ச மாதிரியே இருக்கே, எங்கிருந்துடா இந்த பத்திரிக்கை வந்துச்சு, மேல காக்கா வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு வந்து போச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. கடைசியில தான் அவருக்கு புரிய வருது. இதை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்ததும் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா இருந்துட்டு அவங்க அப்பா வந்த உடனே இந்த விஷயத்தை பத்தி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அவரு கேட்கறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, ஆனா யார் முன்னாடி எல்லாம் கேட்கிறாரு அப்படிங்கறதான் மிகப்பெரிய பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்ரெட்டா பண்ணாங்க. இதுல அவங்க அக்கா தங்கச்சி இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ற மாதிரியே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இது பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம சூர்யா வந்துட்டு அந்த பத்திரிகையை கையில வச்சுக்கிட்டு, இந்த பத்திரிகையை நீங்க தான் அடிச்சீங்களாப்பா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டு பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த பத்திரிகையை பார்த்த உடனே அடுத்ததா நம்ம சூர்யாவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.